நான்வெஜ் ரெகுலராக சாப்பிட்றவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா, வீடு ஒரு கவிச்சி வாசம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். சிங்க்கில் மெயினாக சிங்க்லையும் கிச்சன்லையும் எப்பயுமே அந்த மீன் முட்டை சமைக்கும்போது நிறைய கவுச்சி வாசம் அடிக்கும். அது என்ன பண்ணாலும் போகாது. என்ன தான் நம்ம லெமன் போட்டு வாஷ் பண்ணாலுமே ஒரு கவுச்சி வாசம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சிங்க் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க்குங்கிறதுனால அந்த வாசம் எடுத்துக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் காஃபி போடுற டிகாஷன் காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் அந்த காஃபி கக்கலை தூர போடாமல் அந்த கக்கல் வச்சு சிங்கில் நல்லா தேய்ச்சிட்டு கழுவி பாருங்கள். சுத்தமாக அந்த கா கவுச்சி வாசமே இருக்காது. இந்த மீன் முட்டையெல்லாம் கழுவி எடுத்துட்டு நீங்கள் என்ன நான்வெஜ்ஜாக இருந்தாலும் எந்த கவுச்சி வாடையாக இருந்தாலுமே இந்த காஃபி டிகாஷன் கக்கல் அல்லது டீ கூட போடலாம். டீயை விட காஃபி வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சிட்டு நல்லா அலம்பி விட்டுருங்க. சூப்பரான காஃபி வாசம் தான் வீட்டில் அடிக்குமே ஒழிய சுத்தமாக கவுச்சி வாசமே அடிக்காது. இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இது கரை பிடிக்காது. ஏன்னா நம்ம காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு கக்கல் தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு கரை கண்டிப்பாக பிடிக்காது. இந்த மாதிரி க தேய்ச்சிட்டு அந்த இதெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. சிங்கில் அடைச்சிக்காமல் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கழுவி விட்டு பாருங்கள். சிங்க்கும் பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு வாடையும் நல்லா காஃபி ஸ்மெல்லாக இருக்கும். வீடே ஒரு சூப்பரான ஒரு காஃபி ஸ்மெல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.